எத்தனையோ தேசத்துக்கு போயிட்டு வந்திருப்ப, சரியா? உனக்கு விடிவு கொடுக்கல யாரும். இந்த மண்ணில் இந்த இடத்துல நான் உனக்கு விடிவு கொடுக்குறேன், அடுத்தவன் கிடையாது. உன் சொந்தத்திலே உனக்கு உன்னோட பொறப்புக்குள்ளாரையே நிற்க வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க, தெரியுமா? அது உனக்கு நிற்க வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க, உண்டு இல்லைன்னு காட்டுறாங்க உன்னைய. போகிற இடத்துல எல்லாம் தடங்கள் அதுதான் பண்ணி விடுறாங்க, சரியா இல்லையா? இது உனக்கு நேற்று நின்றுச்சுன்னா யாருக்கும் சொல்லாமல் செயல்படணும்னு நான் சொல்லியிருக்கேன், புரியுதா இல்லையா? அதே மாதிரி நடக்கணும். ஒரு ஆளுக்கு நியூஸ் போணுச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, ஏன் ஏது பண்ணுறாங்க, இன்னும் நீ இந்த இடத்துக்கு வந்தது முதற்கொண்டு நோட் நோட் பண்ணி பார்க்குறாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் காட்டி கொடுக்க மாட்டேன். என் இடத்துல வந்தால் என் பிள்ளைய நான் மட்டும்தான் தற்காப்பு வச்சுவேன். அடுத்தவனுக்கு தெரிகிற அளவில் சூனியம் பண்ணுற அளவில் வைக்க மாட்டேன், சரியா? உனக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், உனக்கு நான் நிலநாட்டி கொடுக்குறேன். எண்ணி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார உனக்கு நீ நினச்சதை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன், சரியா? இது முக்காலும் சத்தியம். எனக்கு சரக்கு வாங்கிட்டு வந்து கொடு, சரியா?
எலுமிச்சம்பழம்.
வாங்க சாமி சாமி.
இதை கொண்டு போய் ஒரு எட்டு பத்து தலையும் சுற்றி உச்சந்தியில் போட்டுரு, சரியா?
ஜெயமணி.
நிலநாட்டி கொடுக்குறேன் உனக்கு.
சரி.
ஓ, கையெல்லாம் கட்டாதீங்க யாருமே.
கை கட்டி நிற்காதீங்க.
கருவு நான் உண்டாக்கி தரேன், பிடிச்சிக்க. உனக்கு நான் கருவை நான் தரேன், சரியா? இத்தனை நாள் உள்ளது போச்சு, இனி நான் கொடுப்பேன் உனக்கு, சரியா? இது முக்காலும் சத்தியம்.
ம்.
ஆ கனி கொடுப்பா.
செந்தில்குமார்.
இதை அரசனுக்கு குடிக்கிறதுக்கு.
வெளியே இருக்காங்க போல.
செந்தில்குமார் யாருப்பா?
ஆ
பார்த்தாச்சு பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
பார்த்தாச்சா?
மற்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்,
சரி.
ஆ, பார்த்தாச்சு விடு.
அதன்படி நடந்துக்க.
சுதா.
சரிம்மா.
கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் பார்த்து பழகு.
ஆட்டாத,
சரி சரி.
உன்னை சுற்றியே கெட்டது நடந்துட்டுருக்கு,
அறுபது ஆட்டாத.
அருவாள் ஆட்டாம இருமா. அதை நீ தான் பார்த்துக்கணும்.
கண்ட பொருள் உன் இடத்துக்கு வந்துட்டுருக்கு. பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன். நான் வர்றேன் உன் இடத்துக்கு, சரியா?
சரிம்மா. அடுத்து இந்த
இந்தாப்பா.
இந்த அறுபது வச்சுப்பா.
வாங்கிக்கிங்கம்மா.
அம்மா, உன்னை சுற்றி கெடுதல் நடந்துட்டுருக்கு, சரியா?
முடிஞ்சுதா?
உன் மக்களை நீ என்ன நிலைமையில வளர்த்தையோ மக்கள் ஒன்றும் உன்னைய ஏற எடுத்து பார்க்க மாட்டேங்குது, சரியா? நீ சம்பாரிச்சாதான் உனக்கு, புரியுதா இல்லையா? நீ பார்த்து பார்த்து வளர்த்த, அதை அது இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுச்சு, சரியா? நீ கஷ்டப்பட்டு ஒரு நேரம் சோறு திங்காம வளர்த்த. இப்போ உன்னையே என்னன்னு செய்தி கேட்குறாங்களா?
அழுகாதீங்க அழுகாதீங்க, சாமி கலக்கு.
உன்னைய என்னன்னு செய்தி கேட்குறாங்களா? நிற்க வச்சு பார்க்குறாங்க. நீ படுத்து கிடந்தா கூட பார்க்கறதுக்கு நாதி இல்லை, தெரியுதா இல்லையா? உனக்கு அக்கம் பக்கம் தான் துணை. இப்போ தானே கெதின்னு நிற்கிற. கட்டுன கணவனுக்கும் உனக்கும் கூட வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை. ஒரே போராட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்க. எந்த தெய்வமும் எனக்கு கை கொடுக்கலையே நின்றுட்டு இருக்க. உனக்கு கை கொடுக்கறதுக்கு நீ செஞ்ச வேண. நீ ஊட்டி ஊட்டி வளர்த்த தெரியுமா? ஊட்டி ஊட்டி வளர்த்தல்ல, வளர்த்ததுக்கு உனக்கு என்ன செஞ்சாங்க பத்தியா?
செஞ்சுட்டு உனக்கே தெரியும்.
உனக்கு நான் துணை இருக்கேன்.
இதான் உன் எந்நேரத்துக்கு தான் வந்தேனே.
எல்லாத்தையும் திருத்தி எல்லாத்தையும் நான் திருத்தி நல்ல முறையில் கொண்டு வரேன்.
எனக்கு மன கவலையாக இருக்குது.
உன் கணவனை முதல்ல நல்ல புத்திக்கு கொண்டுட்டு வரேன், சரியா?
எனக்கு கனவு இருக்குது. வளர்த்த புள்ளைய எனக்கு நிம்மதி எனக்கு தண்ணி வாங்கி கொடுக்க
பா.
கொஞ்சம் ஓரம் நில்லுங்க.
உனக்கு சின்ன பிள்ளை கூட ஏதோ ஒன்றில் பார்க்கும்பா.
கொஞ்சம் ஓரம் நில்லுங்க. கொஞ்சம் ஓரம் நில்லுங்க. ஓரம் நில்லு, அவங்க பார்க்கட்டும்.
சரியா?
பின்னாடி பின்னாடி நில்லுங்க.
மற்றது ரெண்டும் துளியளவு உன்னைய நினைக்கல. உன்னைய வந்து
சின்ன பிள்ளை இது ஆனா பொண்ணு.
கூப்பிட்டாச்சு.
ரெண்டு பேரும் தான், ஒரு புள்ள மட்டும் தான்.
அந்த மாதிரி
ரெண்டில் வந்தது உனக்கு நான் சொல்கிறதுக்கு புரிஞ்சுக்கோ.
ம் சரி.
ஆணோ பெண்ணோ உனக்கு சின்னது. சரியா?
ம்
சென்டரில் உள்ளது உன்னைய காற்று வரும். அது இப்போ கொஞ்சம் மாற்றி வச்சுருக்காங்க குடும்பத்தில், ஆக்கப்பட்டு போன குடும்பத்தில் மாற்றி வச்சு தாவசம்படுத்தி வச்சுருக்காங்க.
ம் ம்
சரியா? நீ என்னான்னு சம்பாரித்து சம்பாரித்து அதுங்களுக்கு கொட்டினாலும் நீ பொழைக்கிறதுக்கு பார்த்துக்க.
ம்
இனி நீயாச்சும் உடம்ப பார்த்துக்க.
பையன் என்ன ஏதுன்னே கேட்க மாட்றான், கொல்ல மாட்றான்.
எப்படி கேட்பாங்க?
அவனுக்கு எப்படி செ- அவனுக்கு என்ன என்ன பேசுறது?
எப்படி இப்போ கேட்பாங்க? அந்த நிலையில இருக்குது. அந்த நிலமையில மாற்றியாச்சு.
கையில் இருக்குது ஸ்கூலே எப்படி இருக்குது?
கைக்குள்ளே வச்சு என்ன பிரயோஜனம்? உன்னைய வீட்டுக்கு வரும்போது விரோதியாக தானே பார்க்குது.
ம் நேசமா நேசமா
ம்? வீட்டுக்கு வரும்போது உன்னைய வந்து பாசமாக பார்க்குதா? தாய்க்கு ஒரு வாய் சோறு கொடுக்கணும், பத்து வாய் இரநூறு கையில் கொடுக்கணும்னு கொடுக்குதா? இல்லையே, ஒன்றும் இல்லை. நிற்கதியாக நிற்கிற,
இதுக்கே கொஞ்சம் கடன் வாங்கி தான் போகணும்.
நிற்கதியாக இருக்கிற. ஆ?
அப்படி இருக்குது என் சூழ்நிலை.
உனக்கு உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. சரியா? இதை குடிதாய். ஆ? உனக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்த்தணுமோ கொண்டு வந்து சேர்த்துறேன்.
வழிக்கு சேர்த்து விடணும். வேற யாரும் அவங்க நல்லா இருந்தா போகிறாங்க.
அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நீ இந்த கதியில் இருக்க. ஆ? உன்னைய பாரு. இனி இனியாச்சும் காலம் போன காலத்தில் உன் உடம்புக்கு உண்டான சுகத்தை பாரு. சரியா?
என் உடம்புல இருக்கிற புண்ணி இப்படியே தான் இருக்குமா?
நான் விலக்கி விட்றேன்.
பத்தம். ம் ம் சரி.
சரியா? ஞாயிற்றுக்கிழமை இங்கே வா, நான் விலக்கி விட்றேன்.
ம் ம்
அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம் சரி.
சரியா? இப்போதைக்கு இந்த இடத்துல வரலை, வெளியே நின்றுச்சு.
ம் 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 ம்
இந்த இடத்துக்கு வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். பார்த்தல எப்படி இருக்காங்கன்னு வர முடியாது. நான் எப்படி இறக்கணுமோ இறக்கி விட்றேன். சரியா?
ம் ம்.
காத்துரு.